கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் பழைய வஸ்திரம் துருத்தி என்கின்ற உவமையை குறித்து நாம் ஆய்ந்து பார்க்கலாம். பிரியமானவர்களே, இதற்கான ஆதார வசனம் மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் பதினாறிலிருந்து பதினேழு வரை. ஒருவனும் கோடி துண்டை பழைய வஸ்திரத்தோடே இணைக்க மாட்டான். இணைத்தால் அதனோடே இணைந்த துண்டு வஸ்திரத்தை அதிகமாய் கிழித்து பீறலும் அதிகமாகும். புது திராட்சரசத்தை பழத்துருத்திகளில் வார்த்து வைக்கிறதும் இல்லை. வார்த்து வைத்தால் துருத்திகள் கிழிந்து போகும், ரசமும் சிந்தி போகும், துருத்திகளும் கெட்டு போகும். புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைப்பார்கள், அப்பொழுது இரண்டும் பத்திரப்பட்டிருக்கும் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் இந்த உவமையை குறித்து நாம் தியானிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உவமையை இயேசு கிறிஸ்து ஏன் சொல்லுகிறார் என்று நான் பார்க்கிற பொழுது பதினாலாம் வசனத்திலே, அப்பொழுது யோவானுடைய சீஷர் அவரிடத்தில் வந்து, நாங்களும் பரிசேயரும் அநேக தரம் உபவாசிக்கிறோம், உம்முடைய சீஷர் உபவாசியாமல் இருக்கிறதென்ன என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோயர் துயரப்படுவார்களா? மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள். அன்பானவர்களே, இந்த பகுதியிலே யோவானுடைய சீஷர்கள் கேட்கிற கேள்விக்கும் ஆண்டவர் சொல்லுகிற இந்த உவமைக்கும் என்ன தொடர்பு என்பதை நாம் ஆய்ந்து பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களுக்கு ஒரு புதிய உடன்படிக்கையை அவர் கற்றுத்தருகிறார். அந்த புதிய உடன்படிக்கையானது மாம்சத்திற்குரியதாக இல்லாமல் ஆவிக்குரியதாக காணப்படுகிறது. இந்த பழைய உடன்படிக்கை என்பது மோசேயினால் கொடுக்கப்பட்டது. அது மாம்சத்துக்குரிய ஒரு உடன்படிக்கையாக காணப்படுகிறது. மாம்சத்தை எவ்வளவு சுத்தம் செய்ய முடியுமோ அவ்வளவாக அதை சுத்தம் செய்து அவர்கள் அந்த பழைய உடன்படிக்கையை கடைபிடித்தார்கள். ஆனால் மாம்சத்தை அவர்கள் சுத்தம் செய்தார்களே தவிர ஆவியிலே அவர்கள் சுத்தம் இல்லாதவர்களாக காணப்பட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு ஆவியிலே சுத்தமாய் இருக்கும்படியாக அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் மோசேயின் உடன்படிக்கையை கடைபிடிக்கிற பரிசேயர்கள், சதுசேயர்கள் மற்றும் யோவானுடைய சீஷர்கள் அந்த மோசேயின் கட்டளையை அவர்கள் கைப்பிடிக்கிறதுனாலே அநேக தரம் அவர்கள் உபவாசிக்கிறதும் தங்கள் கைகளை கழுவுகிறதும் தங்களை சுத்தம் செய்து கொள்ளுகிறதுமாக இருக்கிறார்கள். ஆனால் இயேசுவினுடைய சீஷர்கள் உபவாசிக்கிறதில்லை, தங்கள் கைகளை அவ்வளவாக சுத்தம் செய்வதும் இல்லை. இதை கண்ட யோவானுடைய சீஷர்கள் இயேசுவினிடத்தில் கேட்கிறார்கள், பரிசேயரும் நாங்களும் அநேக தரம் உபவாசிக்கிறோம், ஆனால் உம்முடைய சீஷர்கள் உபவாசிக்கிறதில்லை என்று அவர் கேட்கிறார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவர் புதிய உடன்படிக்கைக்குரிய காரியங்களை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லி வருகிறதுனாலே பரிசேயரை பார்த்து கேட்கிறார், பழைய வஸ்திரத்தோடு புதிய வஸ்திரத்தை இணைக்கிறது கிடையாது. அப்படி பழைய வஸ்திரத்தோடு புதிய வஸ்திரத்தை இணைத்தால் அந்த பழைய வஸ்திரம் புதிய வஸ்திரத்தை கிழித்து போடும், அதனுடைய பீறலும் அதிகமாகும் என்று சொல்லுகிறார். பீறல் என்று சொன்னால் அதிகமாக கிழிந்து போகிறதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆடைகளிலே கிழிந்து போயிருந்தால் புதிய ஆடையை அதில் வைத்து தைப்பது கிடையாது. ஏனென்று சொன்னால் அந்த பழைய ஆடைகளை புதிய ஆடையை வைக்கிற பொழுது அந்த பழைய ஆடை தை தையல் போடுகிற இடத்திலே கிழிந்து கொண்டே வரும். அது இரண்டு துணிகளையும் வீணாகி போய்விடும். அதுபோலவே புதிய திராட்சரச துருத்திகளிலே புதிய பழத்தை வார்த்து வைப்பார்கள், பழைய துருத்திகளிலே பழைய ரசத்தை வார்த்து வைப்பார்கள். ஏனென்று சொன்னால் பழைய துருத்தியானது அது ஏற்கனவே பழையதாக காணப்படுகிறது. புதிய ரசத்தை அதில் ஊற்றுகிற பொழுது அந்த புதிய ரசத்திற்குரிய மாற்றம் வருகிற பொழுது அந்த துணியை அது கிழித்து போடும். அப்படி அது கிழித்து போடுகிற பொழுது அதனுடைய ரசத்தினுடைய மாற்றத்தை தாங்க முடியாமல் அந்த துணி தானாக கிழிந்து அதிலிருந்து திராட்சை ரசங்கள் கீழே சிந்தும். அதனால் ரசமும் வீணாகி போகும், அந்த துருத்தியும் கிழ கிழிந்து போகும். அதனால் புதிய துருத்தியிலே புதிய ரசத்தை வார்த்து வைக்கிற வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். இது என்னவென்று சொன்னால், பழைய கட்டளைகளையும் புதிய கட்டளைகளையும் ஒன்றிணைத்து பார்க்க கூடாது. நீங்கள் பழைய கட்டளைகளை செய்கிறீர்கள், ஆனால் என்னுடைய சீசர்களோ புதிய கட்டளையை செய்கிறார்கள். கட்டளைகள், உடன்படிக்கை எல்லாம் ஒன்றுதான். ஆகையினாலே பிரியமானவர்களே, ஆண்டவர் தம்முடைய சீசர்களுக்கு ஆவிக்குரிய உடன்படிக்கையை அவர் கற்றுக் கொடுக்கிறதுனாலே உங்கள் பழைய கட்டளைகளை நீங்கள் இதனோடு சேர்க்காதீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்கள், இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் கூட நாம் பழைய உடன்படிக்கையும் புதிய உடன்படிக்கையும் இணைத்து கிறிஸ்துவ வாழ்வை மாற்றிக்கொண்டிருக்கிறோம். ஒரு நிகழ்விலே நாம் பார்க்கிற பொழுது பழைய கட்டளையும் கடைபிடிக்கிறோம், புதிய கட்டளையும் கடைபிடிக்கிறோம். பழைய காரியங்களையும் செய்கிறோம், புதிய காரியங்களையும் செய்கிறோம். பல நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். இந்த உலகத்துக்குரிய சாங்கியம் சடங்கு அதையும் செய்வார்கள், ஆயரை கூப்பிட்டு ஜபமும் செய்வார்கள். பிரியமானவர்களே, இது கிறிஸ்துவினுடைய உபதேசத்தை கெடுத்து போ போடுகிறதாக காணப்படுகிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் செய்கிறது நாம் ஆண்டவர் சொன்னது போல பழைய துருத்தியிலே புதிய ரசத்தை வார்த்து வைக்கிறதாக இருக்கிறது. அது இரண்டையும் கெடுத்து போடுகிறது போல நம்முடைய வாழ்வையும் நாம் கெடுத்து கொள்ளுகிறோம், கிறிஸ்துவனுடைய மகிமையையும் நாம் கெடுத்து போடுகிறோம். அதனால் பிரியமானவர்களே, புதிய உடன்படிக்கை பெற்ற நாம் புதிய உடன்படிக்கைக்குரிய காரியங்களிலே நடக்கும்படியாக ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். பழைய உடன்படிக்கை என்பது நாம் அதை பார்த்து அறிந்து படித்து கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அது கடைபிடிக்கிறதற்கு இப்பொழுது கிடையாது. ஆண்டவர் புதிய உடன்படிக்கை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த புதிய உடன்படிக்கைக்குள்ளாக நாம் அனைவரும் நடக்கும்படியாக கர்த்தர் தாமே நம்மை வழிநடத்துவாராக. ஆமென்.